இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டீலிங்க் அப்படிங்கிற ஒரு நியூ ஃபியூச்சர் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஃபியூச்சரை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து ஒரு கம்பெனியில் உள்ள மெம்பர் ஐடியை வந்து ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிற அதுக்கான ப்ரொசீஜரை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு அவங்களோட PF அக்கௌண்ட்டில் உள்ள ப்ராப்ளத்தை வந்து ஈஸியாகவே வந்து சரி பண்ண முடிஞ்சுது. ஸோ இப்போ அதை பற்றின எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான அப்டேட் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டீலிங் அப்படிங்கன்னா என்ன, இது வந்து யாரெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறமா உங்கள் அக்கௌண்ட்டில் இது பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டீலிங் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து நம்ம செலக்டட் ஆகிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாகவே அந்த கம்பெனியில இருந்து இது மாதிரி ஒரு மெம்பர் ஐடியை வந்து ஜெனரேட் பண்ணி விட்டுருவாங்க. பட் நம்ம வந்து அந்த கம்பெனியில் செலக்டட் ஆனாலுமே நிறைய பேர் அந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ண மாட்டாங்க, ஒர்க் பண்ணவும் மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தேவையில்லாத மெம்பர் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கிரியேட்டட் ஆகும். ஸோ இந்த மாதிரியான மெம்பர் ஐடியை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபரும் வந்து பண்ண முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை டீலிஸ்டடும் வந்து பண்ண முடியாமல் இதுக்கு முன்னாடி அப்டேட் வந்து இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த டீலிங்க் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டீலிங்க் ஆப்ஷனை யூஸ் பண்ணி எந்தெந்த மாதிரியான மெம்பர் ஐடியெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட சர்வீஸ் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணாத ஒரு கம்பெனியோட நேம் வந்து உள்ளே வந்து ஷோ ஆகுது, அதில் ஒரு மாதம் கூட ஒர்க் பண்ணலை, எந்த கான்ட்ரிபியூஷனுமே வந்து ரிசீவ் ஆகலை அப்படின்னா அந்த மெம்பர் ஐடியை டீலிஸ்டட் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பாங்க, ஒரு நாள் இல்லை 2 நாள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஒரு மாதம் கூட ஒர்க் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அதில் வந்து அந்த ஒரு மாதத்துக்கான கான்ட்ரிபியூஷன் கூட அவங்க டெபாசிட்டட் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க, ஃபுல்லாகவே பிளாங்காக எம்டியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் இந்த டீலிங்க் அப்படிங்கிற இந்த ஒரு ஃபியூச்சர் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான மெம்பர் ஐடியை வந்து டீலிஸ்டட் வந்து பண்ண முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட அந்த மெம்பர் ஐடியில் வந்து ஒரு மாதத்துக்கான கான்ட்ரிபியூஷன் வந்து அவங்க டெபாசிட்டட் வந்து பண்ணியிருந்தாலும் உங்களால் அந்த கம்பெனியை வந்து டீலிஸ்டட் வந்து பண்ண முடியாது. உங்களோட மெம்பர் ஐடியில், அதாவது இந்த சர்வீஸ் ஹிஸ்டரியில் ஷோ ஆகக்கூடிய மெம்பர் ஐடியில் எந்த மெம்பர் ஐடியில் வந்து ஒரு ரூபா கூட கான்ட்ரிபியூஷன் டெபாசிட்டட் ஆகலையோ அந்த மாதிரியான மெம்பர் ஐடியை மட்டும்தான் இந்த ஒரு ஃபியூச்சரை யூஸ் பண்ணி நீங்கள் டீலிஸ்டட் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ அதை வந்து உங்களுக்கு நான் லைவாக காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிளுக்கு இந்த செகண்ட் கம்பெனி நம்மளோட ஃப்ரெண்டோட அக்கௌண்ட் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் 1 மந்த் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூஷனும் அவருக்கு வந்து ரிசீவ் ஆகிருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு இதை வந்து லைவ் பண்ணி காமிக்கிறேன். பட் இது வந்து டீலிஸ்டட் ஆகாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கம்பெனி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. செகண்ட் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு, அதை டீலிஸ்டட் வந்து பண்ணுறேன். இப்போ டீலிங்க் வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா are you sure you want to delink this member ID அப்படின்னு கேட்கும். இதில் ஓகே மட்டும் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெம்பர் ஐடியை வந்து எதுக்காக நீங்கள் டீலிஸ்டட் வந்து பண்ணுறீங்க, அதுக்கான ரீசனை வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு விதமான ரீசன் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா I never working in this establishment, my UAN added without my concern அப்படின்னு ஒரு ஆப்ஷன். அதாவது இந்த கம்பெனியில் வந்துட்டு நான் வந்து ஒர்க்கே பண்ணலை, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாமையே என்னோட யூஏஎன்ல வந்து மெம்பர் ஐடி ஆட் பண்ணிட்டாங்க, அதனால நான் ரிமூவ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் ரீசன். அடுத்த ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா establishment offer the employment but I have not joined. அதாவது நான் வந்து இந்த கம்பெனியில் வந்து இன்டர்வியூ மட்டும் தான் அட்டன் பண்ணேன், எனக்கு ஆஃபர் லெட்டர் வந்து கொடுத்தாங்க, அதையும் வாங்கியிருக்கேன், பட் நான் அந்த கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணலை, எனக்கு வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த செகண்ட் ரீசன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த ரீசன் கரெக்டாக மேட்ச் ஆகுமோ அந்த ரீசனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது கீழே ரெண்டு டிக் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அந்த ரெண்டையும் டிக் பண்ணி விட்டுட்டு இப்போ கெட் ஓடிபி வந்து கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி இதில் வந்து இவரோட இந்த 1 மந்த் ஒர்க் பண்ண இந்த மெம்பர் ஐடியில் அவருக்கு ஒரு மாதம் கான்ட்ரிபியூஷன் ரிசீவ் ஆயிருக்கு. அப்படி இருக்கிறப்போ இது வந்து டீலிஸ்டட் ஆகாது. அதனால தான் உங்களுக்கு நான் தைரியமாக இதை பண்ணி காமிக்கிறேன். இப்போ நான் ஓடிபி என்டர் பண்ணி சப்மிட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓடிபி என்டர் பண்ணிட்டு இப்போ சப்மிட் கொடுக்குறேன் பாருங்க. இவருக்கு வந்து 1 மந்த் கான்ட்ரிபியூஷன் வந்து ரிசீவ் ஆனதுனால இதில் என்ன எரர் வருது பாருங்க. Contribution is available against the member ID அப்படின்னு போட்டு அந்த மெம்பர் ஐடி மென்ஷன் பண்ணி delink is not allowed அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து மெசேஜ் வந்து இதில் ஷோ ஆகுது. ஸோ இதுக்கு தான் நான் வந்து சொன்னது, உங்களுக்கு வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மெம்பர் ஐடியில் 1 மந்த்துக்கு கூட கான்ட்ரிபியூஷன் வந்து ரிசீவ் ஆயிருக்கக்கூடாது. அப்படி ரிசீவ் ஆயிருந்தால் ரிமூவ் ஆகாது. உங்களுக்கு எந்த ஒரு கான்ட்ரிபியூஷனும் இல்லாமல் ஒரு மெம்பர் ஐடி வந்து ஷோ ஆகுது அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ரூபா கூட கான்ட்ரிபியூஷன் வந்து அந்த மெம்பர் ஐடியில் ரிசீவ் ஆகலை அப்படின்னா நான் பண்ண இதே ப்ரொசீஜரை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மெம்பர் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்வீஸ் ஹிஸ்ட்ரியிலேருந்து டீலிஸ்டட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது டீலிஸ்டட் ஆகலை. என்ன ரீசனா இவருக்கு வந்து 1 மந்த் கான்ட்ரிபியூஷன் வந்து ரிசீவ் ஆனதுனால ஸோ அவங்களுக்கு வந்து டீலிஸ்டட் ஆகலை. உங்களுக்கு கான்ட்ரிபியூஷன் ரிசீவே ஆகலை அப்படின்னா டெஃபினட்டாக இந்த இது வந்து டீலிஸ்டட் ஆகும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ரொசீஜர். ஸோ உங்களுக்கும் அன்வான்டாக மெம்பர் ஐடி ஏதாவது உள்ள கிரியேட்டட் ஆயிருந்து அதில் எந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் ரிசீவ் ஆகலை அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களோட ப்ராப்ளத்தை ரிசால்வ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.